ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் இதுவரை ஐந்து பேர் சுயேட்சையாக வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடும் நிலையில் அதே பெயரில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயர் கொண்ட ஐந்து சுயேட்சைகள் ராமநாதபுரத்தில் போட்டியிடுகிறார்கள். முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் சுயேட்சையாக போட்டியிடும் நிலையில் அதே பெயரில் மேலும் நான்கு பேர் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் நிலையில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் இதுவரை ஐந்து பேர் சுயேட்சையாக வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் குமார் இணைந்திருக்கிறார். குமார், எப்பொழுதும் தேர்தல்களில் வேட்பாளர் பெயரில் மற்றொருவரும் இரண்டு மூன்று வேட்பாளர்கள் இருப்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் ஐந்து பேர் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்களே, இது குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம் மோகன். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் விஷ்ணுச்சந்திரன் அவர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று அதாவது நட்சத்திர அந்தஸ்து அந்தஸ்து பெற்ற நாடாளுமன்ற தொகுதியாக ராமநாதபுரம் விளங்கி வருகிறது. இந்நிலையில் சுயேட்சையாக பன்னீர்செல்வம் என்பவர் நேற்று ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனைத் தொடர்ந்து இன்று நமது மாவட்ட அதாவது ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மூன்று நபர்கள் இன்று மட்டும் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். அதாவது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள சேக்கிழார்பட்டியை சேர்ந்த ஒச்சப்பன் என்பவருடைய மகன் பன்னீர்செல்வம் என்பவரும் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் வாலாந்தரவை ஊராட்சிக்கு உட்பட்ட தெக்குக்காட்டூர் பகுதியைச் சேர்ந்த ஒய்யார மகன் பன்னீர்செல்வம் என்பவரும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். மேலும் கூடுதலாக ஒருவர் அதாவது வாகைக்குளம் பகுதியைச் சார்ந்த ஒச்சாத்தேவர் மகன் பன்னீர்செல்வம் என்ற நபரும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இதுவரை ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இன்று மட்டும் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் மூன்று வேட்பு மனுக்களும் நேற்று ஒருவரும் முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் என இதுவரை ஐந்து ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் உள்ள நபர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதால் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மிகவும் படு சுவாரஸ்யமாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து நாளை வரை வேட்புமனு தாக்கல் உள்ளதால் மேலும் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்ராஜ்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குமார்.